வணக்கம் நண்பர்களே. உலக சுகாதார நிறுவனம் சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நம்ம நார்மல் உப்புக்கு பதிலாக k salt அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் உப்பை பயன்படுத்தினா உங்களுக்கு ரத்த அழுத்தம்லாம் குறைஞ்சிரும், மாரடைப்பெல்லாம் வராது, பக்கவாதம்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. ஸோ இது என்னதுங்க k salt அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஏற்கனவே உப்பு பற்றி ஆல்ரெடி நிறைய குழப்பங்கள் ஓடிட்டுருக்குங்க. ஆல்ரெடி இப்போ நிறைய பேர் நம்ம ஊரில் வந்து நார்மல் உப்பு வேணாம், அப்புறம் வந்து இந்து உப்புலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை போயிட்டுருக்கு. ஸோ அதை நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அயோடின் உப்பு வேணாம் அந்த மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு. இது என்ன புதுசாக வந்து உலக சுகாதார நிறுவனம் ஒரு கோதாவில் இறங்கி k salt அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களே, இது என்ன மேட்ரு அப்படின்னு வந்து பார்த்துருவோம். அதாவது பொதுவாக நாம் உப்பு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அது வந்து என்னது கெமிக்கலாக, அதுக்கு பேர் சோடியம் குளோரைட். ஸோ இந்த சோடியம் குளோரைடில் பொதுவாக எல்லோரும் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதிகப்படியான இந்த சோடியம் குளோரைடு எடுக்கும்பொழுது இதில் இந்த சோடியம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து அதிக நீரை வந்து நம்ம ரத்த குழாய்களுக்குள்ளே சேகரிக்குது. அதனால் உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், சரிங்களா, பிபி பிரச்சனை அதிகமாகுது. அதனால தான் உப்பு குறைங்க உப்பு குறைங்கன்னு எல்லோரும் டாக்டர் சொல்கிறாங்க இல்லையா. ஸோ வந்து அதிகம் ஆகுது. ஸோ இதுதான் வந்து ஹார்ட் டிசீஸ்க்கு இதெல்லாம் காரணம். அதுவும் அதிகப்படியான சோடியம் பயன்படுத்துறது தான் கிட்டத்தட்ட வருஷம் வந்து பத்தொம்போது லட்சம் இறப்புகளுக்கு உலகத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது. இது என்னங்க பத்தொம்போது லட்சங்கிற நம்பர்லாம் எங்கேருந்து வந்தாங்கங்கிறது எனக்கு தெரியல. இதில் இருக்கக்கூடிய சில வேடிக்கையான விஷயங்களை பற்றி மேலே பேசுவோம். ஸோ இதில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நாளாகவே வந்து ஒரு நாளைக்கு சோடியம் வந்து ரெண்டு கிராம் தான் பயன்படுத்தணும். ரெண்டு கிராம் சோடியம்ங்கிறது தோராயமாக ஒரு நாலு கிராம் உப்பு, அதாவது ஒரு டீஸ்பூன் உப்பு, அதான் ஒரு நாளைக்கே ஒரு மனுஷன் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சராசரியாக உலகம் ஃபுல்லாக எட்டுலேருந்து பத்து கிராம் உப்பு வந்து எல்லாரும் சமையலில் பயன்படுத்துகிறாங்க, ஒரு நாளைக்கு உணவில் சேர்த்துக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர்லாம் வந்து பதினஞ்சு கிராம் அந்த மாதிரிலாம் சேர்க்குறாங்க. ஸோ இது வந்து நிறையா வந்து பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லப்படுது. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏற்கனவே உப்பு பற்றி நம்ம நிறைய டீட்டெயிலாக பேசியிருக்கோம். ஸோ உப்பு பற்றிய நிறைய கற்பிதங்கள் வந்து தவறாக இருக்குது அப்படிங்கிறத பேசியிருக்கோம். என்னென்னா, அந்த சோடியம்க்கு வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான ஒரு பயம் வந்து காட்டப்படுது. ஆனால் அந்த அளவுக்கு இது பிரச்சனையா, உப்பை குறைச்சா எந்த அளவுக்கு பெனிஃபிட் அப்படிங்கலாம் பார்த்துருக்கோம். ஸோ மிகப்பெரிய இன்டர் salt அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஸ்டடியெல்லாம் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில். அப்புறம் வந்து கொக்ரேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஆராய்ச்சி டேட்டா பேஸ்லாம் இருக்குது. ஸோ உப்பை குறைக்கிறது மூலமாக எந்த அளவுக்கு உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் குறையுது அப்படின்லாம் தகவல் இருக்குது, சரிங்களா. இந்த மிகப்பெரிய இன்டர் salt, கொக்ரேன் ரிவ்யூஸு இதெல்லாம் தெரிய வந்திருக்கிறது என்னென்னா, பொதுவாக இந்த உப்பை வந்து குறைச்சி பயன்படுத்துவதால் உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் சராசரியாக நாலு பாயிண்ட் வரைக்கும் குறையுது அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போவுமே உலக சுகாதாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உப்பை குறைச்சி வந்து பயன்படுத்த சொன்னோம், ஆனால் யாருமே டேஸ்ட் பிடிக்காதனால யாரும் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சோடியம் உப்பு வேணாம்ப்பா, பொட்டாசியம் உப்பு பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறாங்க. பொட்டாசியம் குளோரைடு இருக்குது, அது பயன்படுத்திக்கங்களேன், அது அதே மாதிரி ஒரு உப்போட டேஸ்ட் இருக்கும், ஆனால் வந்து உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உலக சுகாதார நிறுவனம் சொன்ன அறிக்கையிலேயே எவ்வளவு பாயிண்ட் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர், டயஸ்டாலிக், நம்ம பிபின்னா என்ன சொல்லுவோம், நூற்றி இருபது பார் எண்பதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் நூற்றி இருபதுனா சிஸ்டாலிக்னு சொல்லுவோம், டயஸ்டாலிக்னா எண்பது அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அறிக்கையிலேயே உங்களுக்கு இந்த சோடியம் உப்புக்கு பதிலாக பொட்டாசியம் உப்பு ஃபுல்லாக மாற்ற வேணாம், நீங்கள் பாதிக்கு பாதி மாற்றுங்க, அல்லது ரெண்டும் கலந்த கலவையை வந்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மாற்றி பயன்படுத்துறது மூலமாக சிஸ்டோலிக் பிளட் ப்ரெஷரு சராசரியாக நாலு பாயிண்ட் வரைக்கும் குறையுது, டயஸ்டோலிக் பிளட் ப்ரெஷர் வந்து மிகப்பெரிய லெவலில் ரெண்டு பாயிண்ட் வரைக்கும் குறையுது அப்படிங்கிறத பயங்கரமாக வந்து சொல்லியிருக்காங்க. இது அவங்க அறிக்கையிலே சொன்னது. ஸோ உங்களுக்கு நூற்றி ஐம்பது பிபி இருக்குன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பத்தாறாக மாறிடும், சரிங்களா? டயஸ்டோலிக் நூறு பாயிண்ட் இருக்குன்னா அது வந்து தொண்ணூத்தெட்டாக மாறிடும், மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓவராலாக இந்த மாதிரி இத்தனை பாயிண்ட் குறைக்குது, ஆனால் ஓவராலாக it doesn't affect the prevalence of hypertension அப்படின்னா ஓவராலாக உயர் ரத்த அழுத்த நோயை வந்து இது ஒன்றும் குறைக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஏன்னா குறைக்கிறது வெறும் நாலு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தானே, அதை எப்படி உயர் ரத்த அழுத்தத்தை காணாமல் போக வைக்கும்? அப்புறம் இது மூலமாக வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாரடைப்பு பக்கவாதம்லாம் மிகப்பெரிய லெவலில் குறையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டென் பர்சன்ட் ரிடக்ஷன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த டென் பர்சன்ட் அப்படின்னு ஒரு தவறான ஒரு தகவலை தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் பேர் இதை மாற்றி பயன்படுத்தினாங்கன்னா இருபது பேர்த்துக்கு பக்கவாதம் வந்து குறையலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு, குறையுது இல்லை குறையலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு பழைய ஆராய்ச்சிகளை வச்சு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன தெரிய வந்திருக்குன்னா, அவங்களே சொல்கிறது இது ஒரு ரெண்டு பாயிண்ட் நாலு பாயிண்ட்டு பிபி குறைக்கும், ஸோ அதனால் வேணும்னா நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு சிக்கல், மிகப்பெரிய சிக்கல் என்னென்னா ரெண்டு என்னென்னா ப்ராக்டிக்கல் சிக்கல், இது பதினஞ்சு மடங்கு நார்மல் உப்போட விலை அதிகம். ஸோ உப்போட விலை பல மடங்கு ஜாஸ்தி ஆகிடும், இது ஒரு சிக்கல். இதை விட ஒரு முக்கியமான சிக்கல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதை நிறைய பேர் பயன்படுத்தக்கூடாது பொட்டாசியம் உப்பை. யார் யார் அப்படின்னா, குழந்தைங்க பயன்படுத்தக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்தக்கூடாது, அப்புறம் ஆல்ரெடி கிட்னி வியாதி உள்ளவங்க உங்களுக்கு இந்த பொட்டாசியம் உப்பு வெளியேற்றக்கூடிய தன்மை குறைவாக இருக்கும், அவங்க பயன்படுத்தக்கூடாது. சில குறிப்பிட்ட வகையான பிபிக்கான மருந்துகள் எடுத்துகிறவங்க பயன்படுத்தக்கூடாது, ஸ்பைரனோ லாக்டோன் அப்படின்லாம் சொல்லுவோம். ஈவன் சில கைட்லைன்ஸில் யூகே ஓட நைஸ் கைட்லைன்ஸ்லாம் இருக்குது, அவங்களாம் இந்த பொட்டாசியம் உப்பை ஈவன் நம்ம இப்போ காமனாக பிபிக்கு யூஸ் பண்ணுற மருந்துகள் டெல்மிசார்டான், சரிங்களா, அப்புறம் இனலாப்ரில், சரிங்களா, இதெல்லாம் தான் காமனாக நம்ம ஊரில் பயன்படுத்தக்கூடிய பிபி மருந்து. இதை எடுக்கிறவங்களே இதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வயதானவர்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ யார் தான் பாஸ் பயன்படுத்துறது? குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, பிபி இருக்கிறவங்க, அப்புறம் சுகர் இருக்கிறவங்களும் பயன்படுத்தக்கூடாதுன்னு வேறு யூகே கைட்லைனில் சொல்கிறாங்க. அவ்வளோதான், எல்லாரும் போயிடுச்சு. அப்போ யார் பயன்படுத்துறது?
அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசில் ஒரு இருக்குது, சரிங்களா? சரி, எல்லாமே வந்து பயன்படுத்தலைன்னா இப்போ யார் பயன்படுத்துறது? அப்புறம் இவங்கெல்லாம் பயன்படுத்தாட்டி சமையல் எப்படி பண்ணுறது? பொட்டாசியம் உப்பு போட்ட ஒரு சாம்பார், அப்புறம் சோடியம் உப்பு போட்ட ஒரு சாம்பார்னு ரெண்டு சாம்பார் வைப்பாங்களா? ஆல்ரெடி நாம் ஒரு டயட்டுக்காக ரெண்டு முட்டையை பொரியல் பண்ணி கொடுங்க, ஏதோ ஒரு சிக்கனை வறுத்து கொடுங்கன்னாவே அப்பப்போ நம்ம ஊரில் நம்ம வீட்டில் நம்மளை முறைக்கிறாங்க. ஸோ இதில் வேறு பொட்டாசியம் உப்பில் ஒரு சாம்பார், இதில் ஒரு சாம்பார், அந்த உப்பு போட்டு ஒரு பொரியல், இந்த உப்பு போட்டு ஒரு பொரியல் அப்படின்னு கேட்டால் வீட்டிலேருந்தே நம்மளை துரத்தி விட்டுருவாங்க சீக்கிரம். ஸோ அதனால் இந்த டபிள்யூஹெச்ஓக்கு இந்த பொட்டாசியம் உப்பை பயன்படுத்தலாங்கிற ஒரு அமோகமான ஒரு ஐடியா எங்கேருந்து வந்துச்சுங்கிறது எனக்கு தெரியலை, சரிங்களா? வெறும் ரெண்டுலேருந்து நாலு பாயிண்ட்டை குறைக்கிறதுக்கு இவ்வளோ பதினஞ்சு மடங்கு விலை அதிகமான உப்பு வாங்கி இத்தனை பேர் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற உப்பை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம இது பண்ணுறது? எப்படி இதெல்லாம் பிரித்து நம்ம யூஸ் பண்ண முடியும்? திடீர்னு உப்பில் இவங்க பாட்டு கலந்து நாளையிலேருந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, எப்படி வந்து நீங்கள் கிட்னி வியாதி, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்க சாப்பிடக்கூடாதுன்னா எப்படி அதை பிரித்து சாப்பிட்றது? இது மிகப்பெரிய ஒரு குளறுபடியான ஒரு கைட்லைனாக இருக்குது. அதனால தான் இந்த நம்ம டொனால்டு ட்ரம்ப்பு, யோ உலக சுகாதார நிறுவனமே வேணாயா, அதுலேருந்து நாங்கள் அமெரிக்காவே வெளியே வந்துடுறோம் அப்படின்னு வெளியே வந்துட்டாங்களாட்டிருக்கு. ஸோ அப்பப்போ இவங்க இந்த மாதிரி காமெடி பண்ணுறதை உலக சுகாதார நிறுவனம் விரைவில் நிறுத்த வேண்டும், சரிங்களா? உண்மையாக அந்த கொக்ரேன் ரிவ்யூ டேட்டா பேஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நாலு பாயிண்ட்டு பிபி குறையுதுன்னு சொன்னேன். அதை விட சூப்பராக பிபி குறையிறதுக்கு அவங்களே சொல்லியிருக்காங்க. பேசிக் யோகா பண்ணால் ஒரு அஞ்சாறு பாயிண்ட் குறையுது, எக்ஸசைஸ் பண்ணால் ஒரு எட்டுலேருந்து பத்து பாயிண்ட் குறையுது, வெயிட்டு குறைச்சா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பாயிண்ட் பிபி குறையுது, நல்லா பழங்கள் சாப்பிட்டா பத்துலேருந்து பதினஞ்சு பாயிண்ட் குறையுது, சரிங்களா? வாக்கிங் போனால் ஒரு பத்து பாயிண்ட்டுக்கு மேலே பிபி குறையுது. இப்போ நான்லாம் வந்து இந்த வெயிட் லாஸுக்கெலாம் வர பேஷண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன், பிபிலாம் ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரிலாம் இருக்கும், சரிங்களா? வெயிட்லாம் நல்லா குறைச்ச பிறகு நல்லா ten fifteen K G twenty K G குறைச்ச பிறகு உங்களுக்கு பிபிலாம் ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி அளவுக்கு முப்பது பாயிண்ட்டுக்கு மேலெலாம் பிபி குறையுது ஏகப்பட்ட பேர்த்துக்கு பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப எளிதாக வாழ்க்கை முறை மாற்றங்களில் மாவுச்சத்தை குறைக்கணும், சரிங்களா? ஏன்னா இதை பற்றி ஆல்ரெடி நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த உப்பை குறைக்கிறத விட நீங்கள் மாவுச்சத்தை குறைக்கணும், இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கணும். இது மூலமாக நம்ம உடம்புல ரெனின், ஆல்டோஸ்டிரான், ஆன்ஜியோடென்சின் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். இதில் மாற்றங்கள் ஏற்பட்டு சூப்பராக உடம்புல இருக்கிற உப்பை நம்ம வந்து உடம்பு வெளியேற்றிடுவோம். அதுவே பிபி குறைக்கிறதுக்கு மிக சூப்பராக வந்து வேலை செய்யும். சும்மா இந்த உப்பை மாற்று, அதை மாற்று, இதை மாற்றுங்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அதனால் நாளைக்கு திடீர்னு பொட்டாசியம் உப்புன்னு போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கட்டாயம் இதை எதிர்த்து நாலு கேள்வி கேளுங்க. அப்போ தான் வந்து இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் புத்தி வரும்.